Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இதில் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? பொங்கல் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சா? சரி, ஓகே. இன்னையிலிருந்து எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிடுங்க, ஓகேங்களா? 2 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கு வந்து கையில் எடுத்திருப்பீங்க. ஒரு சிலர் புக்கில் கையில் எடுத்திருப்பீங்க, ஒரு சிலர் படிச்சிருப்பீங்க, ஒரு சிலர் புக்கு கையில் எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். ஏன்னா இந்த 2 நாள் பொங்கல் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறனால நாம் படிக்கிறதுக்கு விருப்பம் இருந்தாலுமே படிக்க முடியாத சூழ்நிலைகள் வந்து பார்த்தா நமக்கு கண்டிப்பாக சேரும், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இன்னைக்கு நாள் வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறது என்னன்னா, இதுக்கு முன்னாடி எக்ஸாம் நம்ம படிச்சுட்டு இருக்கும்போது இதே மாதிரியான சூழ்நிலை, இதே பொங்கல்னு கூட கிடையாது, ஒரு நல்ல விசேஷமாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தோன்னா வீட்டில் ஒரு கஷ்டமாக இருக்கலாம், ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு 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 ஃபங்க்ஷனாக இருந்திருக்கலாம், what ever it is, ஏதாவது ஒரு சூழ்நிலை நம்மளை வந்து படிக்கிற அந்த ஃப்ளோ வந்து என்ன பண்ணியிருக்கோம், கம்மி பண்ணியிருக்கோம். ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருப்போம், திடீர்னு வந்து பார்த்தோன்னா ஒரு <clears throat> அந்த ஃப்ளோ வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரியோ இல்லை அந்த ஃப்ளோ வந்து ஸ்லோ பண்ணுற மாதிரியோ நமக்கான சூழ்நிலைகள் வந்து சேரும். ஆனால் அந்த சூழ்நிலையை நம்ம ஹேண்டில் பண்ண விதம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் போன தடவை எக்ஸாமோட ரிசல்ட். லாஸ்ட் டைம் வந்து குரூப் 4 எக்ஸாம் எழுதிருப்பீங்க, ஓகேங்களா? அதோட ரிசல்ட் என்னங்கிறது நீங்கள் அந்த ஃப்ளோ நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தீங்கிறத வச்சு தான் அந்த ரிசல்ட்டே. அப்படி அந்த ஃப்ளோ கரெக்டாக பிடிச்சி ஓகே நமக்கு வந்து ஒரு இடத்துல ஸ்டாப் ஆச்சு, அதை திரும்பவும் நம்ம அதை ரெக்டிஃபை பண்ணி அடுத்தது நம்ம அதை எப்படி கொண்டு போனோம் அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் நீங்கள் இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு போஸ்டிங்கில் இருந்திருப்பீங்க. இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கன்னா அந்த ஃப்ளோ எங்கேயோ மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ அடுத்த வருஷம் நான் இதே மாதிரி ஒரு வீடியோ பதிவு கொடுப்பேன், அப்போவும் நீங்கள் இதே மாதிரி வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கான ஃப்ளோவும் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த தடவை ஒவ்வொரு இடத்துலையும் நான் ஏன் வந்து அழுத்தம் திருத்தமாக வந்து ஒரு சில விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன்னா, உங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே என்னன்னா படிக்க முடியல, என்னால் வந்து எக்ஸாம் வந்து எழுத முடியல அப்படிங்கிறதுல ரீசன் கிடையாது. ரீசன் வந்து உங்களால் தொடர்ச்சியாக அந்த இடத்துல இப்போ என்னன்னா, நீங்கள் ஒரு வண்டி வச்சிருக்கீங்கன்னா அந்த வண்டி 60 கிலோமீட்டர் ஸ்பீடு போகுதுன்னா அது ஒரே மாதிரி போனால் மட்டும்தான் நான் போகக்கூடிய இடத்த நான் ரீச் பண்ணுவேன்ட்டு அடம் பண்ணுறீங்க. அப்படி பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து பைபாஸ் ரோடு கிடையாது, அப்படியே நேராக போயிடலாங்கிட்டு. இது சர்வீஸ் ரோடு, ஊருக்குள்ளே ஓட்டுறீங்க. அப்படிங்கும்போது அங்கங்கே ஸ்பீடு பிரேக் வரும், அங்கங்கே குழந்தைங்க நடுவில் வந்து ஓடுவாங்க, தாத்தா பாட்டிங்க நடுவில் வருவாங்க, ஒரு திடீர்னு ஒரு வண்டி குறுக்கால வரும். எல்லா இடத்தையும் டேக்கிள் பண்ணி நம்ம வண்டியை வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மூவ் பண்ணிக்கணும். அப்படி மூவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும், நம்ம போய் சேரக்கூடிய இடத்த ரீச் பண்ண முடியும். இது போன தடவை நீங்கள் பண்ணலாம் கேட்டால் பண்ணல, இது வரைக்கும் பண்ணல. ஏன்னா பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ இந்த எக்ஸாமில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, பாஸ் பண்ணி போஸ்டில் இருந்திருப்பீங்க லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாமில். இப்போ வரக்கூடிய எக்ஸாமில் நீங்கள் ஒன்றே ஒன்று மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க, நாம் போகக்கூடிய ரோடுங்கிறது ஒரு பைபாஸ் ரோடு கிடையாது, எதுவுமே இருக்காது, நம்ம பாட்டு ஃப்ரீயாக போகலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்காதீங்க.
நாம் போகிறது சர்வீஸ் ரோடு. அந்த சர்வீஸ் ரோடும் மழை வந்து குண்டும் குழியுமா இருக்கக்கூடிய ரோடு. அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுங்க. மழை வந்திருக்கு, மழை வந்தாலே ரோடு எப்படி நாசிகதியாக இருக்குன்னு தெரியுமில்ல. இப்போ நம்மளுடைய பயணமும் அப்படிதான் இருக்கு. அப்போ அந்த பயணத்துக்கு நடுவில் நாம் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகுற மாதிரி இருக்கும், ஒரு இடத்துல குழி தோண்டி வச்சிருப்பாங்க. அந்த குழி தோண்டவங்க சொந்தக்காரங்களா கூட இருக்கலாம். நான் ரோட்டை சொல்கிறேன், ஓகேங்களா? அப்போ அந்த வந்து என்ன பண்ணோம், இல்லை நான் பாட்டு போவோம்னா அந்த குழிக்குள்ளே விழுந்துருவோம். அது டைவர்ட் ஆகிட்டு அப்படியே நம்ம போய்க்கணும். இல்லை அப்படி எப்படி நான் வந்து அப்படின்னு நான் வந்து அவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட்டுக்கு நான் என்னன்னா அந்த குழிக்குள்ளே நானும் சேர்ந்து விழுந்துருவேன். இதனால நட்டம் யாருக்குன்னா அந்த குழிக்கு கிடையாது, நமக்கு தான். ஸோ நாம் மைண்டை கொஞ்சம் டைவர்ட் ஆகிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது வீட்டில் பிரச்சனையாக இருக்கலாம், சொந்த பந்தத்தில் பிரச்சனையாக இருக்கலாம், ஏன் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், மாமனார் மாமியார், நாத்தனார், யாராக வேணா இருக்கட்டும், எல்லாருமே நமக்கான ஒரு தடங்களை வந்து ஏற்படுத்துவாங்க. அது இயற்கையாக நடக்கலாம், செயற்கையாக நடக்கலாம், இல்லை ஒரு ஃப்ளோவில் நடக்கலாம். What ever it is, நம்ம மைண்டுக்கு இப்போ என்ன தேவை? நாம் பாட்டு ரோட்டில் க்ளீனாக போகணும். அப்போ என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் நம்ம வந்து மனசுக்குள்ளே காதுக்குள்ளே போட்டுட்டு நம்ம அங்கே ஆர்கியூமெண்ட்டுக்கோ இல்லை சண்டைக்கோ ஒரு புத்திசாலித்தனமாக இல்லாமல் இருந்தோம்னா தேவையில்லாமல் டைம் வந்து அங்கே இழுத்துரும். இப்போ இந்த பொங்கல் முடிஞ்சு, பொங்கல் முடிஞ்சது இன்னைக்கு நாள் எல்லாரும் என்ன யோசிப்பீங்க? ஸோ 2 நாள் விட்டுட்டுனே எங்கே ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி கொண்டு போகிறது, இதை 2 நாளுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், யோசிச்சு வச்சிருக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த 2 நாள் என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ இந்த 2 நாள் கழிச்சு நம்ம என்ன பண்ணணும், ஏது பண்ணணுங்கிறது ப்ரீவியஸாகவே நம்ம ஒரு குட்டி பிளானை வந்து யோசிச்சு வச்சிருக்கணும். ஓகே, 2 நாள் இப்படி தான் இருக்கும், 2 நாள் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடியது டக்குன்னு ஆரம்பிச்சு டக்குன்னு போயின்னு உட்காந்து யோசிக்கிறதுக்கு நேரமே கிடையாது. யோசிக்க யோசிக்க நீங்க லாஸ்ட் இயர் என்ன தப்பு பண்ணீங்களோ அதே தப்புக்கு போயிடுவீங்க. அவ்வளோதான், தூக்கி போடுங்க, இந்த பொண்ணை தூக்கி அந்த இதில் போடு, இந்த பையனை தூக்கி அந்த கிளாஸ்ல போடு, முடிஞ்சு போச்சு. You are not unfit for TNPSC exam. Sorry, you are unfit for TNPSC exam. உங்களை தூக்கி அதில் போட்டுருவாங்க. ஓகேம்மா, போன வருஷம் என்ன தப்பு பண்ணியோ அதே தவறு தான் நீங்கள் செய்தீர்கள். ஓகே, நீங்கள் அந்த கிளாஸ் எப்பயும் போல் உங்கள் கிளாஸில் பழைய கிளாஸில் போய் உட்காந்துக்குங்க. தம்பி நீ அதே மாதிரி தான்ப்பா, போனடா என்ன தப்பு பண்ணி அதே தப்பு தான்ப்பா, போப்பா, உனக்கான இடம் இருக்குது, அங்கேயே போய் உட்காந்துக்கோ. அது நடக்கக்கூடாது அப்படின்னா இன்னைக்கு நாள் வந்து நீங்கள் எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க, நமக்கான தடங்கள் தடைகள் வரதா செய்யும். அதை நம்ம ஃபேஸ் பண்ணி நம்ம அடுத்து ஓடினா மட்டும்தான் போன தடவை ரிசல்ட் வராமல் நமக்கு புது ரிசல்ட் நமக்கு வரும். நான் சொல்றது புரியுதுங்களா? அதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய ஏதாவது நம்ம எதிர்பாராத பிரச்சனைகளோ, எதிர்பாராத சம்பவங்கள், இல்லை எதிர்பாராத நல்லது எதுவாக இருந்தாலுமே நம்ம எதிர்பாராம நடந்துச்சுன்னா அந்த ஸ்பாட்ல நம்ம என்ன பண்ணலாம், டெசிஷன் எடுக்கலாம். பட் பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான், நமக்கு இப்படிதான் நடக்கும்னு நமக்கு தெரிஞ்சது தான். 2 நாள் படிக்க முடியாதுங்கிற சூழ்நிலை வருங்கிறது தெரிஞ்சது தான். அப்போ ப்ரீ பிளான்டாக நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கணும், யோசிச்சு வச்சிருக்கணும். இல்லையா யோசிச்சு வைக்கல சார் அப்படின்னா இன்னைக்கு யோசிச்சு டக்குன்னு எடுத்து டெசிஷன் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. யோசிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கணும் சார் அப்படின்னா ரொம்ப நேரம்லாம் கிடையாது.
ஒரு சமைக்கும் போது யோசிங்க, பாத்ரூம் போகும்போது யோசிங்க, சாப்பிடும் போது யோசிங்க. அவ்வளோதான் டைமு. உட்காந்து நாள் முழுக்க ஆமாம் நான் வந்து 2 நாள் விட்டுட்டேன் என்ன பண்ணுறது இப்படின்னு யோசிக்கிறதுக்கான நேரம் கிடையாது. யோசிக்கிற நேரம் ஒரு 5 கொஷின் படிச்சுட்டு போயிடலாம். யோசிக்கிற நேரம் ஒரு 2 சம்மு போட்டு போயிடலாம். ஒவ்வொரு நாளுமே நம்ம எண்ணி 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 நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், கொண்டு போயிட்டு இருக்கோம். சரிங்க சார், நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க சார், நான் இப்போ தாங்க சார் நான் வந்து தேர்டு ஸ்கெடியூலே ஸ்டார்ட் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் வந்து 3வது நாள் இங்கே தாண்டி போய் இப்போ என்ன சார் நான் பண்ணுறது? இதுதான் நீங்கள் பண்ணுற தப்பு. இதுதான் நீங்கள் பண்ணுற தப்பு. நான் 3வது நாள் போகிறேன், 5வது நாள் போகிறேன், இல்லைன்னா 5வது ஸ்கெடியூல் கூட போகிறேன். நீங்கள் என்ன பண்ணணும்? நான் வந்து இப்போ நீங்கள் டூ வீலரில் வந்துட்டு இருக்கீங்க, ஒரு சர்வீஸ் ரோடுப்பா, ஊருக்குள்ளே மழையெல்லாம் வந்துருச்சு, ரோடே சுத்தமாக சரியில்லை, சேறு சகதியாக இருக்குது. நீங்கள் டூ வீலரில் வரீங்க, நான் காரில் போகிறேன். நான் காரில் போகிறவனுக்கு ஐயோ கார் வலிக்கு விட்டுரும், கார் சாய்ச்சி விட்டுருன்னு நான் பயப்படுவேன். நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா நான் காரில் போகிறேன், நான் கொஞ்சம் ஸ்பீடாக தான் போவேன். ஐயோ கார் ஸ்பீடாக போகிறார், நானும் ஸ்பீடாக போகிறேன்னு நீங்கள் டூ வீலரில் வந்து அதே ஸ்பீடில் வந்து அந்த சேத்துல வந்தீங்கன்னா ஒன்று வண்டி மாட்டிக்கும், இல்லை நீங்கள் வண்டியோடு சேர்ந்து சாஞ்சி விழுந்துருவீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? சார் போகிறாரா, சாரோட டயர் வந்து அந்த பாதை போட்டுட்டு போயிருக்குல்ல, அந்த பாதை மேலேயே போய்க்கலாம்ல, சேறு சகதி நவுந்துரும்ல, அது மேலேயே ஓட்டிட்டு போகலாம்ல. அதுதான் புத்திசாலித்தனம். உங்ககிட்ட என்ன வண்டி இருக்குது, எவ்வளோ ஸ்பீட் நம்ம வண்டி போகும், அந்த ஸ்பீடில் நம்ம அது பின்னாடி போகலாம். எப்படி இருந்தாலும் சார் ஒரு இடத்துல போய் ரீச் ஆக தான் போகிறாங்க. டயரோட அடையாளம் இருக்குது, அந்த கோடு இருக்குது, அந்த கோட்டு மேலேயே போயிடலாம். அவ்வளோதான். இது நான் என்ன சொல்ல வரேங்கிறது நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. அவங்கவுங்க வண்டிக்கு தகுந்த ஸ்பீடு போங்க. வண்டிங்கன்னா என்ன அர்த்தம்? சூழ்நிலை. எனக்கு ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தான் டைம் கிடைக்குதா? ஓகே, உன்னோட வண்டியோட ஸ்பீடு இவ்வளோ தான், அந்த ஸ்பீடில் போ. எனக்கு ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் டைம் கிடைக்குது, ஓகேப்பா, உன்னோட வண்டியோட ஸ்பீடு நல்லா போகும், ஓட்டிட்டு போ. என்னோட வண்டி பயங்கர ஸ்பீடு சார், ஒரு நாளைக்கு ஃபுல் டைம் படிக்கிறது மட்டும் தான் வேலை, ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி போ. ஆனால் இருந்தாலும் எனக்கு ஃபுல் டைம் இருக்குன்னு ஓவர் ஸ்பீட்லையும் போயிடாத, அதுவும் தடுமாறி விட்டுரும். மீடியம் ஸ்பீடில் போ. எல்லாருமே ஒரு நாள் என்ன பண்ண போறீங்க? அந்த கோலை ரீச் பண்ண தான் போறீங்க. ஆமாம், ஏதோ ஒரு நாள் ரீச் பண்ண தானே போகிறேன், நான் ரொம்ப ஸ்லோவாக வரேன் அப்படின்னா நாள் இல்லை, ஓரளவு மீடியம் ஸ்பீடில் நம்ம வந்துக்கிட்டே இருக்கணும். கிளியரா சொல்கிறது புரிஞ்சுங்களா? இன்றைக்கி படிக்க ஆரம்பிச்சிடுவீங்களே, எங்கே விட்டீங்களோ அங்கிருந்து படிக்க ஆரம்பிங்க. எங்கே விட்டீங்களோ அங்கிருந்து படிக்க ஆரம்பிங்க. எல்லாத்துக்கான வீடியோஸ் ரெடியாக தான் இருக்குது. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டே வாங்க. ஒரு பாடம் படிக்கிறீங்களா? படிச்சிட்டீங்க, ஓகே. அதுக்கு நம்ம லைட் டெஸ்ட் அட்டன் பண்ண பார்க்கலாமா? அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அதுக்காக ஷார்ட்கட் போட்டிருக்காங்களா? ஷார்ட்கட் தேவைன்னா பாருங்கள். எக்ஸ்பிளனேஷன் வீடியோனா பாருங்கள். ஓவர் வீடியோ பார்க்கணுமா பாருங்கள். எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கு மேலே நீங்கள் படிக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஒரு பாடத்துக்கு ஓவர் வீடியோ கொடுத்துட்றோம். அதாவது நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஓவர் வீடியோ, அதில் நீங்கள் கஷ்டமாக படிக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஷார்ட்கட்டு, படித்ததை கேள்வி கேட்கறதுக்கு லைவ் டெஸ்ட்டு, அதை ரீகால் பண்ணுறதுக்கு ராக்கெட் ரிவிஷனு, அது எல்லாத்தையும் ஓவரால் டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு மந்த்லி டெஸ்ட்டு.
இதுக்கு மேலே உங்களை நாம் எப்படி கைடன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இதை தாண்டி நீங்கள் வந்து படிக்கலை, என்னால் முடியல அப்படின்னா வேறு நீங்கள் தான் சொல்கிறல்ல, நீங்கள் நாளை கழிச்சு வந்து நீங்கள் எதை பண்ணாலுமே இவ்வளோ ஆப்ஷன் இவ்வளோ இருந்தும் நம்மளால் படிக்க முடியல, நீங்கள் காரணங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு அப்புறம் ஒரு சந்தர்ப்பம், இதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு சான்ஸ் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. விட்டு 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 கிடைக்கும், உங்களால் பயன்படுத்திக்க முடியாது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எனக்கு 3 மணி நேரம் தான் கிடைக்குதுன்னா அடுத்த வருஷம் 2 மணி நேரம் தான் கிடைக்கும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? 3 மணி நேரம் இருக்கிற அந்த சூழ்நிலையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்த வருஷம் 2 மணி நேரம் தான் கிடைக்கும். இதே மாதிரி நான் உட்காந்து ஃபுல் கைடன்ஸ் நான் பண்ணுவேனாங்கிறது தெரியாது. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இன்னமும் சிரமமாக இருக்கும். இப்போ நீங்கள் படித்து பாஸ் பண்ணுறதை விடவே அடுத்த வருஷம் இன்னமும் பயங்கர சிரமமாக பட்டு தான் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அதுக்கு இந்த சிரமமே பரவாயில்லன்ட்டு இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணலாம். கூட நாங்கள் இருக்கோம். நான் தான் சொல்கிறேன்ல, கூட நாங்கள் இருக்கோம், நீ வா, நான் போய் ரீச் பண்ணுற இடத்துக்கு நீ பொறுமையாக வா, வந்து ரீச் பண்ணு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.